நாலு வருஷம் ஆச்சுங்க நம்ம ஊர் கருவாடெல்லாம் சாப்பிட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா இன்னைக்கு பார்சலும் கைமா உட்காந்துருக்குமே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த பார்சல் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து எனக்கு இங்கே காஷ்மீருக்கு வந்திருக்கக்கூடிய பார்சல். யார் வந்து கொடுத்து விட்டாங்க அப்படின்னா என்னோட டாக்டர் அம்மா, அவங்க தான் வந்து கொடுத்து விட்டாங்க. இந்த பார்சல் இப்போ ஆறு நாளையில் இன்னைக்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சுங்க. பார்சலில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாமா? நானும் மாஸ்டரும் ஆவலாக வந்து பார்சலை பிரிச்சுட்டு இருந்தோங்க, என்னடா உள்ளே இருக்கு அப்படின்னு. கருவாடு தாங்க. ஏன்னா நம்ம ஊரில் வந்து சீலா கருவாடு ரொம்ப ஃபேமஸில், ஸோ அதுதான் வந்து மெயினாக வந்து இருந்துச்சு. சீலா கருவாடு கூட புளி அப்புறம் கருவாயில் வந்து லேசாக ட்ரை பண்ணி கொடுத்து விட்டுருந்தாங்க. நல்ல பொசிஷனில் தான் வந்து இருந்துச்சு. அதை வந்து சட்னி வைக்கல எதுக்கும் நம்ம போட்டுக்கிறலாம்ல. காஷ்மீரில் இங்கே அதிகமாக யாருமே புளி வந்து சேர்க்க மாட்டாங்க, சில பேர் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுனால இங்கே உள்ள புளி அந்த அளவுக்கு நல்லதாகவும் இருக்காது. அப்படிங்கிறதுனால தான் அங்கேருந்து எனக்கு கொடுத்து விட்டாங்க புளி. அப்புறம் நல்லெண்ணெய், மிளகாய் தூள், அப்புறம் வேறு என்ன மசாலா வந்து ரெண்டு விதமாக இருக்குங்க. இதை வந்து அம்மா கால் பண்ணையில் அவங்கக்கிட்ட தான் கேட்கணும் என்ன மசாலா அப்படின்னு. அதுக்கப்புறம் துவரம் பருப்பு வந்து காஷ்மீரில் கிடைக்காதுங்க. துவரம் பருப்பு வந்துருந்துச்சு, தேங்காய் வந்துருந்துச்சு. வேறு என்ன மெயினாக வந்து கருவாடு தாங்க. எப்படியும் ஒரு மூணு பாக்ஸில் வந்து கொடுத்து விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காஷ்மீரில் வின்டர் வந்துருச்சா, அப்புறம் ஸ்னோ எல்லாம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸ்னோ வந்து பிப்ரவரி வரும்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து சொல்கிறாங்க ஜனவரியில் வந்து இருபதாம் தேதிக்கு மேலே வரும் அப்படின்னு. பார்க்கலாங்க எப்போ வருது அப்படின்னு. போன வருஷமும் வந்து பிப்ரவரி தான் வந்துச்சு. இந்த வருஷம் வந்து இந்த டைம் ரொம்ப கோல்டாக இருக்குங்க. நைட்டெல்லாம் வந்து மைனஸ் எயிட்டுக்கு வந்து போயிடுது, சம்டைம் மைனஸ் டென்னுக்கு போயிடுது டெம்பரேச்சர். இப்போ இந்த கருவாடு எல்லாத்தையும் நான் பாக்ஸில் வந்து அடைச்சி வைக்கணும். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்தீங்களா? என்ன செஞ்சீங்க ஸ்வீட் எல்லாம்? அப்புறம் கரும்பு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு அப்படிங்கிறத கமெண்டில் மறக்காமல் சொல்லிடுங்க, ஓகேவா? பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து இப்போ நான் வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. ஒன்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்புறம் கிளாஸ் பாட்டில் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கிளாஸ் பாட்டில் வந்து நான் உளுந்த வச்சுட்டேன். இப்போ கருவாடை வந்து எதில் வைக்கிறேன்னு தெரில. அதனால தான் இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இதில் தான் வந்து அடைச்சி வைக்கணும். எனக்கு இந்த கருவாடை எப்படி வைக்கிறது அப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லிடுங்க. அதுலேயும் பார்சலுக்குள்ளே ஆயின்மெண்ட் எல்லாம் கூட இருந்துச்சு. இது என்ன ஆயின்மெண்ட் அப்படின்னு எனக்கு தெரியலன்னு அம்மா கிட்ட தான் அதையும் கேட்கணும். வேறு என்ன இருந்துச்சு? இது தாங்க வந்துருந்துச்சு. எல்லாத்தையும் வந்து இப்போ க்ளீனாக அடுக்கி வைக்கணும். அதுதான் வந்து இன்றைக்கி எனக்கு வேலை. இன்றைக்கி வந்து ரொம்ப டல் கிளைமேட்டாக இருக்குங்க. எனக்கு பார்க்க இன்றைக்கி எப்படியும் ஒரு அஞ்சு ஆறு நாள் ஸ்னோ வந்துடும் அப்படின்னு என்னோட யூகமாக இருக்குது. பார்க்கலாம். ஆனால் போன வருஷம் வந்து பிப்ரவரியில் தான் வந்துச்சு. இந்த டைம் வந்து ரொம்ப கிளைமேட் டல்லாக இருக்குங்க. கொஞ்சம் வெயில் போட்டுச்சு அப்படின்னாலும் கருவாட்டை வந்து வெயிலில் வந்து காய வச்சு வைக்கலாம். அதுதான் எனக்கு ஒரே டவுட்டாகவே இருக்குது. வச்சோம் அப்படின்னா நல்லா இருக்குமா அப்படின்னு ஒன்றும் தெரியல. மாஸ்டருக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஸ்வீட் வந்து பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க. சில சகோதரிகள் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா காஷ்மீரில் இப்போ வின்டர் டைமில் தெர்மால் வந்து யூஸ் பண்ணுறீங்கல்ல, தெர்மால் ட்ரெஸ் போட்டாலும் வந்து குளிர் வந்து தெரியுமா அப்படின்னு. தெர்மால் எல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. காஷ்மீர் குளிருக்கு தெர்மால் மாதிரி நாங்கள்லாம் ரெண்டு மூணு தெர்மால் வந்து யூஸ் பண்ணுவோம். தெர்மாலுக்கு மேலே என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து பர்டிகுலராக யூஸ் பண்ணுறது ரெண்டு தெர்மால் வந்து யூஸ் பண்ணுவோம். தெர்மாலுக்கு மேலே வந்து ஸ்வெட்டர், ஸ்வெட்டருக்கு மேலே இன்னொரு ஒரு ட்ரெஸ் போடுவோம்ல சுடிதார் மாதிரி, அது வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மேலே தான் வந்து நல்லா ஃபெரன் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ அப்படி இருந்துமே குளிர் வந்து தெரியதாங்க செய்யும். அவ்வளோ குளிராக இருக்கும். இது வந்து நம்ம நினைக்கிற நினைக்கிறத தாண்டி அளவுக்கு அதிகமான குளிருங்க. பர்டிகுலராக ஜனவரி அப்புறம் பிப்ரவரி இந்த ரெண்டு மாதமும் அளவுக்கு அதிகமான குளிராக இருக்கும். பர்டிகுலராக இந்த டைமில் காஷ்மீர் டூருக்கு வர்றவங்க பாதுகாப்பான உடைகள் வந்து எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா அளவுக்கு அதிகமான குளிர் வந்து போயிட்டுருக்கு. இப்போ நானும் மாஸ்டர் வந்து பிரித்து பார்சல் வந்து பார்த்துருப்பீங்க. இது ஊர்ல இருந்து டாக்டர் அம்மா வந்து எங்களுக்காக கொடுத்து விட்ட பார்சல் தாங்க. இதில் வந்து நிறையங்க நான் வந்து இந்த மீன் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தனால மீனாக வந்து கொடுத்து விட முடியாதுல்ல, அதனால அதை என்ன அழகா வந்து அவங்க பேக் பண்ணி கொடுத்து விட்டுருக்காங்க அப்படின்னு பாருங்க. மஞ்சள் தூள் எல்லாம் கருவாடு இருக்குல்ல அது வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா நீட்டாக வந்து இப்போ இதை எல்லாத்தையும் நான் பராமரிக்கணும். அதுதான் ஒன்று. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா இதை, இல்லை வெளியவே வைக்கலாமா அப்படிங்கிறது கன்ஃபியூஸாக இருக்குங்க. தேங்காயெல்லாம் வந்து ரெண்டு நாலு ஆறு தேங்காய் வந்து வந்துருந்துச்சு. இருங்க நான் காட்டுறேன். அப்படியே இதை எடுத்து ஷிஃப்ட் பண்ணிடுவோம், அதான் வந்து பெட்டராக இருக்கும். நிறைய மஞ்சள் தூள் வந்து போட்டு கொடுத்து விட்டுருக்காங்க. ஏன்னா இப்போ தானே வந்து எனக்கு பாப்பா பிறந்திருக்காங்க. ஸோ அப்படிங்கிறதுனால சுக்கானம்லாம் வந்து வச்சு குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ம் கருவாட்டை பார்க்கவே எச்சி ஊறுதுங்க. எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா? நாலு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் ஆச்சுல. இது இது வாங்க வாசனை பார்க்கவே சந்தோஷம் பொறுக்க முடியல. அது என்னோட ஃபேஸ்லயே நீங்க பார்க்கலாம். காஞ்ச மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு இன்னைக்கு பொரியல் கன்ஃபார்ம்ங்க. செம்மையா இருக்கு. ஐயோ இங்க பாருங்க எங்க அம்மா வந்து எவ்வளவு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு. சூப்பரா இருக்குல்ல? உண்மை சகோதரிகள் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா டாக்டர் அம்மா எப்பக்கா வருவாங்க, நாங்களும் வந்து அவங்கள பார்க்க ஆவலா இருக்கோம் அப்படின்ட்டுலாம். எனக்கே வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. டாக்டர் அம்மா வர ஒரே காரணத்துக்காக தான் மாஸ்டர் இப்ப வீட்டெல்லாம் கூட நீங்க பார்த்துருப்பீங்கல்ல, இந்த செட்டப் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம நல்லா இருக்கையில வர்ற உறவுகளை விடங்க நம்ம ஒரு டைம்ல வந்து கஷ்டப்பட்டிருப்போம். அந்த டைம்ல வந்து நமக்கு கை கொடுத்துருப்பாங்க ஒருத்தவங்க. அவங்கள மட்டும் நம்ம நம்ம லைஃப்ல வந்து எந்த நிலைமைக்கு போனாலும் கண்டிப்பா வந்து மறக்கவே கூடாதுங்க. அதே மாதிரிதான் நானும் மாஸ்டரும் எங்க டாக்டர் அம்மா மட்டும் ஆஹ் எப்பவுமேங்க அவங்க தான் எங்க ஃபேமிலியில எல்லாமே. எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் என் எனக்கும் சரி என்னோட ஹஸ்பண்டுக்கும் சரி மாஸ்டர் அவங்களுக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். நான் வந்து இங்க காஷ்மீர்ல இருக்கேன். எனக்காக அவங்க வந்து டாக்டருங்க, அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் வந்து டாக்டரா இருக்காங்க. அப்படியே வந்தவங்க எனக்காக மெனக்கெட்டு இந்த கருவாடெல்லாம் கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காய் இது இந்த ஜாமாங்க எல்லாம் அதை ரெடி பண்ணி அவங்க வேலையோட வேலையா குடுக்கு குடுக்குறது அப்படின்னு ஒரு பாசம் இருக்குல்ல, அந்த பாசத்தை வந்து எத்தனை பேராலங்க கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதனால இப்ப மாஸ்டருமே அவங்க வர்றதுக்காக மட்டும்தான் இந்த கார்பெட்டு, ரூம் டெக்கரேஷன் எல்லாம் ஒர்க் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஏன்னா நம்மளை பார்த்துக்கிட்டவங்கள நம்ம கண்டிப்பா வந்து அந்த அளவுக்கு பார்த்துக்கணும். அப்பாவும் வந்து அந்த மாதிரி தான். அவங்க இருக்கிற இடமே வந்து தெரியாது, அந்த அளவுக்கு அமைதியான ஒரு மனிதர் அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ஜாலியா இருப்பாங்க. மாஸ்டருக்கு வந்து அப்பா வந்தாங்க அப்படின்னா நல்லா ஃபன்னா போகும். இந்த டைம் வந்து வர சொல்லிருக்கு, கண்டிப்பா வந்து நீங்களும் பார்ப்பீங்க. அவங்களுக்காக மட்டும்தான் திரும்பவும் சொல்றேன், இந்த ஒர்க் எல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. இப்ப நாங்க இருந்தா கூட லேட்டா வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு வந்து விட்டுறலாம். அம்மா அப்புறம் அப்பா மட்டும் வரப்போறது இல்லைங்க, தம்பி அவங்களும் வந்து வர்றாங்க அப்படிங்கிறதுக்காக தான் வீட்டுல எல்லா வேலைப்பாடுகளும் கம்ப்ளீட்டா வந்து முடிச்சாச்சு. இது வந்து சீலா கருவாடுங்க, எல்லாமே வந்து கிளீன் பண்ணி சூப்பரா கொடுத்து விட்டுருக்காங்க. சீலா கருவாடு வந்து ரொம்ப காஸ்ட்லியும் கூட. நீங்க வந்து இப்ப நம்ம ஊர்ல எவ்வளவு சீலா கருவாடு விக்குது அப்படிங்கறத கமெண்ட் மேல வந்து தால் வந்து ஒட்டிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறமா வந்து நான் எடுத்து கிளீன் பண்ணிப்பேன். இப்போ இதை வந்து நான் எப்படி வைக்கணும் அப்படின்னு தெரியல. ஏன்னா இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைமா வந்து எனக்கு கருவாடு வந்து வந்திருக்கு. பேப்பர்ல சுத்தி வைப்போமா இல்ல பிளாஸ்டிக் பாக்ஸ்ல இப்படியே வந்து மூடி ஃப்ரிட்ஜில் வைப்போமா அப்படிங்கிறது டவுட்டா இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் எங்க டாக்டர் மாட்டையும் கேட்டுக்கிறேன். ஆஹ் பாத்தீங்களா, இன்னைக்கு கருவாடு ஒரு புடிங்க, சூப்பரா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, ஜாலி. அப்புறம் இதை வந்து இதே ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்ல அடைக்கணும். எனக்கு சரியான இப்ப வேலை இருக்கு. அதுலயும் இங்க பாருங்க, ஹைலைட் என்ன தெரியுமா? ஹைலைட் வந்து கருவாயில தான். பாருங்க, ட்ரெஸ்ஸுக்கு ஃபெரனுக்கு வேச்சா இருக்கு. கருவாயில நல்லா ட்ரை பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் கொஞ்சம் வந்து இதா இருக்குங்க. பார்ப்போம். ஏன் வந்து கருவாயிலையும் கொஞ்சம் வெயில்ல காமிச்சு வச்சோம் அப்படின்னா அப்படியே இருக்கும். வெயில் எங்க வரப்போகுது? இப்போ ஹமாம் ரூம்ல வந்து வைக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க. புளி வந்து பார்த்தீங்களா, புளி வந்து நிறைய வந்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்குல்லங்க புளியெல்லாம். இது வந்து நம்ம பாக்ஸில் வந்து கொட்டி வைக்கணும். இருங்க, நான் போய் பாக்ஸையும் எடுத்துட்டு வந்துடுறேன். அப்புறம் இது வந்து மிளகாய் தூள்னு நினைக்கிறேன். இது வந்து அம்மா வந்து ஃபோன் அடிக்கல தான் கேட்கணும். ரெண்டு வகையான மசாலா தூளுங்க. அம்மாடி, ஓ கொஞ்சோண்டு பிஞ்சு இருக்கு. மறுபடியும் ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. ரெண்டு பாக்கெட்டில் வந்திருக்கு. மஞ்சள் கலரில் ஒரு மசாலா, அப்புறம் ரெண்டு பாக்கெட்டில் வந்து மசாலா வந்திருக்குங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பார்த்தீங்களா? இதையும் இப்போ நான் ஒரு பாக்ஸில் வந்து அடைச்சி வைக்கிறோம். போய் பாக்ஸ் தேடணுங்க, அதான் பெரிய விஷயம். அன்னைக்கு நானும் மாஸ்டரும் நேஷனல் ஹைவே போயிட்டு வரல. இந்த பார்த்தீங்களா, இத்தனைக்கும் தேங்காய் தான். இது வந்து எழுபது ரூபா அப்படின்னு நாலு தேங்காய் வந்து வாங்கிட்டு வந்தது. அதுதான் வச்சிருந்தேன். நான் நினச்சேன் அந்த தேங்காயை வந்து தொதல் செய்யலாம் அப்படின்னு. ஸோ இந்த தேங்காய் வந்துருச்சுல, அதை வச்சுட்டு இதில் வந்து செய்வோம். தொதல் வந்து எங்கள் ஊர் சைட்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ எனக்கும் அது செய்ய தெரியும். செஞ்சு இன்னைக்கு மாஸ்டருக்கு கொடுத்துட வேண்டியதான். ம் இந்த மாதம் வந்து எங்கள் லைஃப்பில் ஒரு முக்கியமான நாளும் கூட. தெரிஞ்சவங்க வந்து அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் அந்த வீடியோ வந்து பார்ப்பீங்க வெரி சூன். நான் வந்து சொல்ல மாட்டேன், நீங்களே வந்து கண்டுபிடிங்க எப்படி இந்த மாதம் வந்து என்ன ஒரு ஸ்பெஷலான டே எனக்கும் மாஸ்டருக்கும் அப்படின்னு. ஓகேங்க, சரி, இதை எல்லாத்தையும் நம்ம அடுக்கி வச்சிருவோம்.
அம்மா வந்து டாக்டர் அப்படிங்கிறதுனால ஆயில்மெண்ட் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. இது என்ன ஆயில்மெண்ட் அப்படின்னு தெரியலைங்க, மாஸ்டர் கிட்ட தான் கேட்கணும், என்னன்னு தெரியல எனக்கு. ஓகேங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? நானும் போய் கருவாடெல்லாம் சமைக்கணும்ல. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.